அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், இப்போ வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். கரூரில் தான் நான் இருக்கிறேன். கரூர் மண்ணில் ஏறத்தாழ 20 பேர் நடிகர் விஜயோடைய பொதுக்கூட்டத்துக்கு வந்து மரணம் அடைந்ததாக செய்திகள் வருகின்றது. ரொம்ப மன வலியை கொடுக்கக்கூடிய விஷயம். அதில் குழந்தைகள் செத்து போயிருக்கு. சாவர வயசு அந்த குழந்தைகளுக்கு, வந்தவங்களுக்கு சாகணும்னு நான் வந்திருக்க போகிறாங்க. அந்த மக்களுக்கும் வந்து மக்களை குறை சொல்கிறதா? ஏன்னா இப்போ தேர்தல் கிடையாது. ஒரு நடிகனை பார்க்க நம்ம உயிரை விட்டுருக்கோம். பைசா பிரயோஜனம் இல்லாத விஷயம் அது. ரெண்டாவது, நடிகனுக்கும் அறிவு கிடையாது. தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்காக வேணும்ன்ட்டு ஒரு கூட்டத்தை கூட்டி அதை வந்து தான் பெரிய ஆள், தான் தான் அடுத்த சிஎம்ன்ற மாதிரி ஒரு கனவோட தன்னுடைய பில்டப்பாக இன்றைக்கி 20க்கும் மேற்பட்ட இறந்து போயிருக்காங்க. போலீஸ் வந்து நிறைய, நான் கூட லாஸ்ட் மீட்டிங்கில் சொன்னேன், அந்த போலீஸ் வந்து ரொம்ப கெடுபிடி காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாஸ்ட் வீடியோவில் டூ வீக்ஸ் பேக் சொன்னேன். அப்புறம் திருச்சி மீட்டிங் அப்புறம் போலீஸ் பண்ணுறது சரின்ற ஒரு விஷயத்தையும் நான் சொன்னேன். காரணம், அந்த அவருடைய ரசிகர்கள் வந்து சோக்கால் ரசிகர்கள் வந்து அந்த ஒரு பேண்ட்வித்துக்குள்ளே இல்லை, ஒரு லைனுக்குள்ளே வாழ்கிற மாதிரி இல்லை. ஒரு மடத்தனமான விஷயம், ரொம்ப வயிறு எரியுது. அது வந்து அந்த அந்த ஒரு பெண்ணுக்கு கணவர் இறந்துருக்கலாம், ஒரு ஆணுக்கு ஒரு மனைவி இறந்து போயிருக்கலாம், பெத்த பிள்ளை இறந்து போயிருக்கலாம். என்னத்துக்கு இப்படி சினிமா முகம் போயிடுச்சு நம்ம வந்து அலையணும்? இதுக்கெல்லாம் எப்படி ஃபுல் ஸ்டாப் வைக்க போகிறோம், எங்கே ஃபுல் ஸ்டாப் வைக்கப்பட போகுது அப்படின்றது நமக்கு தெரியல. இருந்தாலும் நான் ஆத்மார்த்தமாக நான் சொல்கிறேன், அந்த இறந்த அத்தனை பேருமே வந்து அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். இது போல் தமிழ்நாட்டில் ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாது. இப்போ கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனால் 70 பேர் கள்ளக்குறிச்சினா திமிர் எடுத்து கொழுப்பெடுத்து விற்றா குடித்தான் செத்தான். நமக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது, சாகட்டும், எக்கடை கட்டாவது போட்டோம். ஆனால் நல்லா இருந்தால் வேலை பார்த்துட்டு வந்திருப்பான், ஸ்கூலுக்கு போயிட்டு வந்திருக்கோம் பிள்ளைகள். ஏன் இந்த சங்கடத்தை இறைவன் கொடுத்தான்னு தெரியல. இது எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம சிஸ்டம் வந்து சேஞ்ச் ஆகணும். இது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். என்னோடய ஆழ்ந்த வருத்தங்களையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்பர் 2, தீபாவளி வந்து ஷார்ட்லி வரப்போகுது. தீபாவளியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்ககிட்ட இருந்து அன்றைக்கி 100 ரூபாவது அந்த பணத்தில் உங்களை அசல் வந்து 1 லட்ச ரூபான்னு வச்சுங்க, 100 ரூபாவது, 1 கோடி கூட இருக்கட்டும், 100 ரூபாவது அவங்கள்ட்ட இருந்து வாங்கிடுங்க. ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, உங்களுக்கு பணம் வந்து கடன் யார்கிட்ட கொடுத்தீங்களோ அவங்கள்ட்ட பணம் வந்துடும். ரெண்டாவது, அந்த பணம் வாங்கியிருப்பாங்களே அவங்களும் வந்து கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலையை அது உருவாக்கி கொடுக்கும். ஸோ இது தீபாவளி அன்று இது வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி தெரியாது. இது சமீபத்தில் நான் ப்ராக்டிஸ் பண்ண விஷயம், அது உண்மையில் நடந்தது. அதனால் வந்து நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன். இது வந்து நார்த் இந்தியன்ஸோட பழக்கம். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் கடன் அடைக்க முடியலையா, கடன் வாங்கிட்டு கடன் வாங்கினவிட்ட ஒரு 100 ரூபாவது கொடுங்க. அடுத்த தீபாவளிக்கு நிச்சயமாக கடன் அடைப்பீங்க. இது 100% சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு, உங்களுக்கும் இருக்கும்னு நம்புகிறேன். ரெண்டாவது வந்து இந்த ஜென்ரல் விஷயத்தில் ஒரு கமெண்ட் ஒன்று வந்தது. அதாவது ஸ்ரீ செல்வி ஹரித்ரா அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு நடந்த மாதிரி எல்லோருக்கும் நடப்பதில்லை, உங்களுக்கு நடந்த மாதிரி எங்களுக்கு நடந்த, அவங்க டைப் பண்ணதை அப்படியே சொல்கிறேன், நடந்த உங்கள் இடத்தில் நாங்கள் இருப்போம், உங்களுக்கு நடந்த மாதிரி எங்களுக்கு நடந்தால் உங்கள் இடத்துல நாங்கள் இருப்போம், தவறாக நினைத்தாலும் பரவாயில்லை, நான் சொல்லணும்னு நினைத்தேன் உங்களை விட 2 மடங்கு நல்லவங்க. அப்போ நான் பதில் போட்டது எண்ணம் போல வாழ்வு, நாளை பதிவு சொல்கின்றேன், பதில் சொல்கின்றேன்ட்டு. நான் என்ன பதில் சொல்கிறதுக்கு இருக்குன்னா, கம்பேரிசன். சரி, அவங்க யாருன்னு தெரியாது, நான் இப்படி வந்து கடந்து வந்திருக்கேன்னு நான் சொல்கிறேன். நான் நல்லவன்னு சொல்லலை, அவங்க என்னை விட 2 மடங்கு நல்லவங்கன்னா அப்போ என்னை கம்பேர் பண்ணுறாங்க. ஸோ அவங்க நல்லது நடக்கலை அப்படின்னா நல்லது நடக்கவே நடக்காது, ஜென்மத்துக்கு நடக்காது. இந்த கம்பேரிசன் எப்போ அந்த ஒப்பிட்டு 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 வாழ்கிற புத்தி ஒழிதோ அப்போ தான் நம்ம நல்லா இருக்க முடியும். சரி, நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், நீ நேரடியாக என்னை குற்றம் சொல்லி சொக்கலிங்கம் நீ கெட்டவன், கேடு கெட்டவன், மொல்ல மாதிரி என்ன வேணா திட்டுங்க, you have every right. நான் அதை வந்து கடந்து போய்டுவேன், நான் பதில் சொல்ல போகிறல. ஏன்னா நீங்கள் சொல்கிறது உண்மைன்னா நான் அக்செப்ட் பண்ணுவேன், உண்மை இல்லைன்னா நான் எதுக்கு ரியாக்ட் பண்ணுவேன். இதுதான் என்னுடைய லாங்குவேஜ், என்னுடைய வே ஆஃப் ஒர்க்கிங் ஸ்டைலு. அப்போது இந்த இடத்துல அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு நேரடியாக வைக்காமல் உங்களை விட நல்லவங்க அப்படின்றதுக்கு வந்து இங்கே யார்ச்சிக்கெலாம் கிடையாது. என்னை விட நீங்கள் நல்லவங்களாக இருங்க, வேணான்னு சொல்லலை. உங்களுக்கு அப்போ ஏன் கடவுள் கொடுக்கல, ஏன் வந்து அந்த கம்பேரிசன் வருது, ஏன் அது நடக்கலைன்ற ஒரு எண்ணம் வருது அப்படின்னு சொன்னால், சம்வேர் அந்த சிஸ்டத்துக்குள்ளே நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல கொலாப்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க. இதுதான் உண்மை. நம்ம இந்த நான் கடந்து வந்த பாதையில் நான் ஒரு முக்கியமான விஷயங்கள், இன்றைக்கி எனக்கு கிளாஸ் இருக்கிறதுனால நான் அதுவும் நான் இப்போ கண்டினியூ பண்ணதுனால நைட்டு 2 மணி வரைக்கும் அந்த கிளாஸ் போகும். அதனால் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் நான் சொல்லிடுறேன். முதல் விஷயம் வந்து ரிலேஷன்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய பொலிட்டிஷியன்ஸை பார்த்துருக்கேன். அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நிறைய சில பொலிட்டிஷியன்ஸ் வந்து அளவுக்கு அதிகமான மக்கள் செல்வாக்கோட இருக்காங்க. அதுபோல் ஒரு பொலிட்டிஷியனால் நானும் வந்து பயன்பட்டுருக்கேன். அந்த பொலிட்டிஷியனுடைய குணாதிசயம் பார்த்திங்கன்னா கொடுக்கறதுல வந்து கஞ்சத்தனம் இருக்காது. எனக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இன்றைக்கும் அந்த ஹெல்ப்பை நான் ரீபேலாம் பண்ணல. அவர் வாங்க மாட்டார், அவர் வாங்கக்கூடிய இடத்துல அவரும் இல்லை, கொடுக்கக்கூடிய இடத்துல நானும் இல்லை. அதாவது அந்தளவுக்கு we have become very close. அது வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, நான் ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டேன். அப்போ நம்மக்கிட்ட பணம் இருக்குன்னா நம்ம எப்படி வந்து அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணணும், எப்படி ஆக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். அதுக்கு அடுத்ததாக வந்து சிலர் இருக்காங்க, என்னுடைய க்ளோஸ் சர்க்கிளே கூட இருக்காங்க. பார்த்திங்கன்னா அவங்க கஞ்சத்தனமாக இருப்பாங்க, எல்லாத்துக்கும் கணக்கு பார்ப்பாங்க. கணக்குனா டு the core கணக்கு பார்ப்பாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க எப்போதுமே அந்த இடத்துல நோய் இருக்கும். அந்த அந்த வீடுகளில் வந்து நோய், டாக்டரு, ஹாஸ்பிட்டலு, மெடிசின் இப்படி இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஏதாவது மெடிசின் கவர் வந்துக்கிட்டே இருக்கும். அது நிறைய இடங்களில் நான் அதை பார்த்துருக்கேன். ஸோ இதுவும் ஒரு கவனிக்கத்தக்க விஷயம். ஸோ நான் வந்து இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி நான் அப்புறம் நாளைக்கு நாளைக்கு கூட நான் அப்புறம் சொல்கிறேன். ஆனால் நான் வந்து சில பணக்காரர்கிட்ட கற்றுக்கிட்டது ஏற்கனவே நான் சொன்ன விஷயம், டிஷ்யூ பேப்பர் வந்து நான் அளவோடு கிழிப்பேன். ஒரு இடத்துல டிஷ்யூ பேப்பர் இருக்குது, கையை துடைக்கணும்னா படக்கு படக்கு படக்குன்னு ஒரு 10 எடுத்து கிழிக்க மாட்டேன், கையை துடைக்க மாட்டேன், எடுத்து கிழிச்சு அது வந்து ஒன்று வேணால் ஒன்று யூஸ் பண்ணுவேன். தொடச்சி தூக்கி போட்டுட்டு நான் I will proceed for the next work. அதே போல் டிஷ்யூ பேப்பரில் எழுதக்கூடாதுன்றதை வந்து ஒரு மிகப்பெரிய பணக்காரர், மிகப்பெரிய செல்வந்தர் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. நானும் உங்களுக்கு சொல்கிறேன், டிஷ்யூ பேப்பரில் எந்த சூழ்நிலையுமே எந்த வாசங்களையுமே எந்த ஞாபகத்துக்கு வச்சுக்க வேண்டிய விஷயங்களையும் எழுதாதீர்கள். ஒன்று. ரெண்டாவது வந்து இது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே வந்து நான் கண்டுபிடிச்ச பழக்க வழக்கங்கள். அன்னதானம் வந்து நிறைய பேர் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் இல்லாமல் பண்ணுறாங்க. இப்போ நாமளாவது ஃபேஸ்புக்கில் அங்கே பண்ணுறோம் இங்கே பண்ணுறோம்னு நம்ம சொல்கிறோம், புக்கில் வருது. இது போல் எந்த அட்வர்டைஸ்மெண்ட்டும் இல்லாமல் யார் பண்ணுறாங்கன்னே தெரியாமல் இன்றைக்கும் சில நண்பர்கள் அன்னதானம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க அதை கடந்து போவாங்க. ஆனால் அவங்க தான் அதை பண்ணுறாங்கன்னா கூட அங்கே இருக்க மக்களுக்கு தெரியாது. அவங்க அதை விரும்புறதில்ல, யாரும் சொல்லக்கூடாதுன்றதை ஒரு ஸ்ட்ரிக்டாக வந்து ஒரு கண்டிஷனாக வச்சுருக்காங்க. ஒரு மிக சிறந்த பழக்கமாக நான் பார்ப்பது சில இடம் வந்து அவங்க ஃபைட் பண்ண மாட்டாங்க. They will not argue. அவங்க ஒரு இடத்துல மன்னிப்பு கேட்குறாங்க, ஒரு இடத்துல ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, எஸ் it's my mistake அப்படின்னு சொன்னால் ஆப்போசிட்டில் இருக்கவங்க வந்து அதை ஆர்கியூ பண்ணி எஸ் எஸ் உன் மிஸ்டேக் உன் மிஸ்டேக் உன் மிஸ்டேக்குன்னு குத்திட்டே இருக்காங்கன்னா அது திரும்ப ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. எஸ் it's my mistake, அவ்வளோதான். அவங்க அந்த fight one will not two cannot quarrel. நான் ஒரு வில்லிங்னஸ், எனக்கு வில்லிங்னஸ்னால் இன்னொருத்தர் கூட சண்டை போட முடியாது. ஸோ அந்த விஷயத்தில் அதை நான் கற்றுக்கிட்ட இன்னொரு விஷயம். அப்புறம் கிராட்டிடியூட், நல்ல ரொம்ப ஸ்ட்ராங்கான மனிதர்கள், இதயபூர்வமாக ரொம்ப இணைந்து இருக்கக்கூடிய, கனெக்ட் ஆகக்கூடிய எல்லாருமே நான் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்காங்க. எந்த விஷயத்துலனா கிராட்டிடியூட், நன்றி உணர்வில். இதுக்கு அடுத்த விஷயம் பங்க்சுவாலிட்டி. நான் ஏற்கனவே பல ஆயிரம் முறை சொல்லிட்டேன். பங்க்சுவாலிட்டினா வந்து ஜெயிச்சவங்க அத்தனை பேருக்கும் இந்த பங்க்சுவாலிட்டின்ற விஷயத்தில் பெரிய ஒரு சிந்தனை இருக்குது. அது ஒரு வரவேற்கத்தக்க விஷயமாக நான் பார்க்குறேன். அதே போல் ட்ரெஸ்ஸிங் வந்து ரொம்ப நீட்டாக பண்ணுவாங்க. தேஞ்சு போன செருப்பை போடுறதில்ல, பிஞ்சு போன ஷூவையோ செருப்பையோ போடுறதில்ல. எப்போவுமே செருப்பு ட்ரெஸ் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். இதை நான் பார்த்துருக்கேன்.
தற்பெருமை, தன்னை பற்றி செல்ஃப் பில்டப் இப்போ கிடையவே கிடையாது. அவன் உண்டு, அவன் வேலை உண்டு, அவன் கொடுக்கறதே யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறோம், அவன் ஏன் தற்பெருமை பேச போகிறான்? அதே போல் இப்போ நீங்கள் கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா, சொல்லுங்க வாங்க, வேலைக்காரனை கூட வாங்க எடுத்து வைங்க அப்படின்னு சொன்னேன். ஏய் வாயா போயா, அந்த வாடா போடா, அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கோயம்புத்தூரில் பார்க்க முடியாது. அப்போது அந்த விஷயத்தை நம்ம கற்றுக்கணும். எங்கேயுமே வந்து யாரையுமே மரியாதை குறைவாக நடத்தக்கூடாது என்பதை நான் அறுதிட்டு உறுதிட்டு சொல்ல ஆசைப்பட்றேன். ரெஸ்பெக்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு எல்லாருக்குமே சுய கௌரவம் இருக்கு இல்லையா? அதனால் அந்த மரியாதையில் மட்டும் யாருக்கும் வந்து பங்கத்தை கொடுத்துடாதீங்க. அப்புறம் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு இருக்காங்க. அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தவங்க. நான் வந்து என் லைஃப்பில் எப்படி பணம்ன்ற ஒரு விஷயம் வந்ததுக்குன்னு அப்படின்னு பார்க்கும்போது கடந்து வந்த விஷயங்களை, கடந்து வந்த மனிதர்கள்ட்டேருந்து நான் எடுத்துக்கிட்ட விஷயங்கள் தான் இப்போ நான் சொல்கிறது. அந்த வகையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கவங்க வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அடிக்கிறாங்க நவுத்துறாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. வள வள கொல கொலா அந்த இந்த அந்த காலத்தில் இந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது. இது எனக்கு வேணும், இது எனக்கு கொடுப்பியா கொடுக்க மாட்டியா, கொடுக்க மாட்டியா, நன்றி வணக்கம், கொடுப்பியா நன்றி வணக்கம், அவ்வளோதான். அண்டு கிறிஸ்பாக இருப்பாங்க, ஷார்ப்பாக இருப்பாங்க, சுருக்கமாக இருப்பாங்க, ரொம்ப தெளிவாக இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப டு the point, ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க. அப்போ பேச்சு வந்து அளவோடு இருக்கும், டு the core அளவோட பேச்சுன்னு நம்ம சொல்லலாம். அதாவது புறம் பேசுகிறது, தேவையில்லாத விஷயங்கள் பேசுறது, வெட்டி பேச்சு, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஃபுட்டை வேஸ்ட் பண்ணுறதில்ல. அந்த நான் சந்தித்த மனிதர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தில் ரொம்ப முக்கியமானது, அவங்க யாரும் ஃபுட்டை வேஸ்ட் பண்ண மாட்றாங்க. ஃபுட்டை வந்து ஒரு சின்ன பருக்கையாக இருந்தால் கூட அதை மிஸ் பண்ண மாட்றாங்க. ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இன்ஃபேக்ட் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சாப்பிடும்போது செருப்பை கட்டிட்டு சாப்பிடணுன்ட்டு. அது நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, அது போன்ற ஆட்கள். அது நிறைய பேர் நான் கற்றுக்கிட்ட விஷயம். அப்புறம் பிராண்ட் கான்ஷியஸ்லாம் கிடையாது. நான் இந்த பிராண்ட் போடணும், இந்த வாட்ச் கட்டணும், அதெல்லாம் கிடையாது. அவங்க வந்து டைம் பார்க்கறதுக்கு வாட்ச் இருக்கா ஓகே, உடலை மறைக்க உடம்புக்கு ட்ரெஸ் இருக்கா ஓகே, அவ்வளோதான். அவங்க பிராண்ட் கான்ஷியஸாக கிடையாது. சிம்பிளிசிட்டி. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இந்த கொங்குல கவுண்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, நாயக்கமார்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ஒயிட்டு, கதர் வேஷ்டி, கதர் சட்டை. அவங்க வந்து போட்டிருக்க செருப்பு கூட சாதாரணமாக இருக்கும். ஆனால் அவங்க போனாங்கன்னா ஒரு 100 பேர் எழுந்துச்சு நிற்பாங்க. ரொம்ப சிம்பிளாக போவாங்க. மாருதி 800, இந்த பழைய காலத்து ஒரு ஏதாவது காரு, ஒரு விற்காத காரு, அந்த காரை வச்சுட்டு அவங்க ரீமாடல் பண்ணி ஓட்டிகிட்டு இருப்பாங்க, ரீகண்டிஷன் பண்ணி. ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சிம்பிளிசிட்டி நமக்கு தேவைன்றது என்னோட தாழ்மையான கருத்து. அதை நான் அவங்ககிட்ட இருந்து எடுத்துக்கிட்டேன். குலதெய்வ வழிபாடை வந்து தூக்கி பிடிச்சி ஆடுறாங்க. இந்த பெரிய பெரிய ஆட்கள், பெரிய லெவலில் சக்சீட் ஆனவங்க எல்லாரோட லைஃப்பையும் நான் பார்த்தபோது அவங்க எல்லாருமே குலதெய்வ வழிபாடை அப்படியே தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. அந்த குலதெய்வ வழிபாடை தூக்கி வச்சு எவெல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடுறானோ அவெல்லாம் கொண்டாடக்கூடிய அளவுக்கு சிறப்பாக இருக்காங்க. இந்த வாஸ்து அஸ்ட்ராலஜி பக்கம் அவங்க போகிறதில்ல. டெஃபரெண்ட்டாக நான் சொல்கிறேன், நான் பிரம்மாண்டமான ஆட்களை பார்த்துட்டேன். கடவுள் நம்புகிறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, பூஜை புனஸ்காரங்கள் உண்டு. ஆனால் எந்த சூழ்நிலையும் அந்த வாஸ்து ஜோசியம் முன்னாடி அவங்க போகிறதில்ல. என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, என்ன நல்லது வந்தாலும் சரி, அவங்க அவங்க பணியை செஞ்சுட்டே இருக்காங்க.
பெட்டு வளர்க்குறதில்ல, அதாவது பூனையும் நாயையும் வீட்டில் வளர்க்குறதில்ல. இதை நான் கவனித்திருக்கின்றேன். பண ஃப்ளோ டெக்னிக் வந்து எப்படின்னா, அவங்க மூட நம்பிக்கைகள் பின்னாடி போகாதனால பணம் ஃப்ளோ அது வந்து, அதாவது பணம் ரொம்ப ரெகுலராக ஃப்ளோ ஆகிட்டு இருக்கும்போது அதுக்கான டெக்னிக் ரொம்ப சிம்பிளாக சொன்னால், மூட நம்பிக்கைகள் பின்னாடி போகாதீங்க. அந்த மூட நம்பிக்கைகள் பின்னாடி போனீங்கன்னா அந்த ஃப்ளோ கட் ஆகுது அப்படின்றத உணர்ந்தவங்க அந்த மூட நம்பிக்கையை அறவே தூக்கி போட்டு ஓரமாக வச்சுருக்காங்க. அண்டு ஹோட்டலுக்கு போகும்போது பில்லை செக் பண்ண மாட்றாங்க, டிப்ஸ் நிறைய கொடுக்குறாங்க. நான் கற்றுக்கிட்ட விஷயம். அப்புறம் நோ கம்பேரிசன். நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், நான் நம்மளையும் இன்னொருத்தவங்களையும் கம்பேர் பண்ணக்கூடாது, நம்மளை இன்னொருத்தவங்க கம்பேர் பண்ண விடக்கூடாது. நம்ம விடக்கூடாது, சண்டை போட வேணாம், அது அவன் பாடு, நம்ம ஏன் போய் அவனோட சண்டை போட்டுக்கிட்டு, நமக்கு தெரிஞ்சால் போதும். ஹெல்த் கான்ஷியஸ், உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுல தெளிவாக இருக்காங்க. அப்புறம் உடைந்த பொருட்களை உபயோகப்படுத்துவதே இல்லை, உடைந்த பொருளாக தூக்கி கடாசிடுறாங்க, எந்த சூழ்நிலையும் அவங்க யூஸ் பண்ணுறதில்ல. ஹெல்பிங் நேச்சர் வந்து இயற்கையாகவே இருக்குது. தனக்கே தனக்கான ஆட்களுக்கு அவங்க கேட்காமலே உதவி பண்ணுறாங்க. அந்த நிறைவான விஷயம் வந்து அடுத்தவருக்கு அட்வைஸு தேவையில்லாமல் பண்ணுறதில்ல. இதுதான் நான் பார்த்த விஷயங்கள், நான் வியந்த விஷயங்கள். நான் வந்து என் லைஃப்பில் அடுத்த கட்டம் நான் போனதுக்கு, அந்த பணத்தை பார்த்ததுக்கு காரணங்கள், நான் கடந்து வந்த விஷயங்களில் கடந்து வந்த மனிதர்கள், அரசியல்வாதிகள், அவங்ககிட்டேருந்து எடுத்துக்கிட்ட விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இதோட தொடர்ச்சியை நாளைக்கு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். எனக்கு வகுப்பு இருப்பதால் I am please excuse me. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமிக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. வகுப்பில் கலந்தாய்வு கூட்டம். மீண்டும் நாளை கரூரில் உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாடுதலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.